சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கும் இன்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முத்துக்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்துக்குமார், இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். IPL தொடர் என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய ஆறாவது லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அதே போல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி என்பது இரவு 7:30 மணிக்கு துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது சேப்பாக்கம் மைதானம் முன்பு ரசிகர்களுடைய கூட்டம் இருந்தாலும் வழக்கத்தை விட குறைவாக தான் இருக்கிறது. அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் நம்மளுக்கு நேரடியாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். IPL cricket போட்டித் தொடர் என்பது துவங்கி நடைபெற்று வருகின்ற நிலையில் கிட்டத்தட்ட IPL தொடரை பொறுத்தவரை கிட்ட ஒவ்வொரு அணிகளுக்குமே 8 லீக் போட்டிகள் என்பது நடைபெற்று முடிந்துவிட்டது. இன்றைய நடைபெறக்கூடிய இரு அணிகளுக்குமே வந்து இது 9வது லீக் போட்டியாக பார்க்கப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியாக இருந்தாலும் சரி, ஹைதராபாத் அணியாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே இது 9வது லீக் போட்டியாக பார்க்கப்படுகிறது. இதுவரை இரு அணிகளுமே 8 போட்டிகள் விளையாடி இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டு அணிகளுமே 6 தோல்விகளை சந்தித்துள்ளது. 2-2 வெற்றி மட்டுமே தான் பெற்றிருக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி புள்ளி பட்டியலில் கடைசி இடமான 10வது இடத்தில் இருக்கிறது. அதே போல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 9வது இடத்தில் இருக்கிறது. இந்த சூழல் தான் இன்று நடைபெற இருக்கக்கூடிய போட்டி என்பது வாழ்வா சாவா என்கிற போட்டியாக தான் பார்க்கப்படுகிறது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி பிளே ஆஃப் சுற்றில் நீடிக்கும். அதே நேரத்தில் இன்றைய போட்டி யார் ஜெயிக்க போறா, மேட்ச் எப்படி இருக்க போகுது?
ஸோ கண்டிப்பா CSK தான் நினைக்கிறோம். ஏன்னா வந்துட்டு இன்னும் ரிமைனிங் 6 மேட்சஸ் இருக்கு. ஸோ 6க்கு 6 வந்துட்டு ஜெயிக்கணும். ஸோ டேபிள் அட்லீஸ்ட் மிட்லாச்சு வரணும். இது வந்துட்டு இப்போ இல்லைன்னா நெக்ஸ்ட் சீசன் ஆச்சு கண்டிப்பா 6th trophy எங்களது தான் நாங்கள் நினைக்கிறோம். Thank you very much.
நிச்சயமாக சென்னை ரசிகர்களுடைய அது எதிர்பார்ப்பு என்பது இன்னும் இருக்கக்கூடிய 6 போட்டிகளிலுமே சென்னை அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றும் என அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீண்டு வருமா என்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றில் நீடிக்க முடியும் என்பதால் இன்றைய போட்டியில இரண்டு அணிகளுமே வெற்றிக்காக போராடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த போட்டி என்பது சரியாக 7:30 மணிக்கு துவங்க இருக்கக்கூடிய சூழலில் மைதானம் முன்பு ரசிகர்களுடைய வருகை என்பது குறைந்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.